Example 2.23, write in polar form of the following complex number. அதுல first subdivision -1 minus i. அதுக்கு ஜென்ரலா நம்ம போலார் ஃபார்ம் எப்படி எழுதுவோம் அப்படின்னா r into cos theta plus i sin theta தான் எழுதுவோம். ஸோ இங்க கொடுத்திருக்க complex number -1 minus i. So அதுக்கு r எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஜென்ரலா ஒரு complex நம்பருக்கு நம்ம மேக்னிடியூட் கண்டுபிடிப்போம் இல்லையா, அதுதான் நம்ம இங்க rன்னு சொல்றோம். So square root of real part square plus imaginary part square. அப்போ 1 square 1 minus 1 square 1, அப்ப ரூட் 2. ஆரோட வேல்யூ என்னது? ரூட் 2. அடுத்தது ஆல்பா. ஆல்பாவோட வேல்யூ என்னது? Tan inverse of magnitude of y by x, அதாவது imaginary part by real part. So tan inverse of y என்னது? -1, xங்கிறதும் -1. அடிச்சு போட்டீங்கன்னா 1ன்னு ஆயிடும். ஸோ tan inverse of என்ன ஆயிடும்? இப்போ 1ன்னு கிடைச்சிடும். டேனோட வேல்யூ எப்போ 1 கிடைக்கும் நம்மளுக்கு? பை பை 4 அப்போ கிடைக்கும், அதாவது 45 டிகிரியில கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது நம்ம ஆர் வேணும், தீட்டா வேணும். நம்ம தீட்டா வேணும், ஆனா இங்க ஆல்பா தான் இருக்கு. எப்படி தீட்டா ரிலேட் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம அதுக்கு இந்த complex நம்பர் இருக்கு இல்லையா, அந்த complex நம்பர் எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது அப்படிங்கறத நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அது மைனஸ் மைனஸ், ரியல் பார்ட்டும் மைனஸ்ல இருக்கு, இமேஜினரி பார்ட்டும் மைனஸ்ல இருக்கு. மைனஸ் மைனஸ் எந்த குவாட்ரண்ட்ல இருக்கும் பாருங்க, இந்த குவாட்ரண்ட்ல இருக்கும். சோ அங்க ஆங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைனஸ் பை பிளஸ் ஆல்பா அப்படின்னு வரும். ஓகேவா? அப்ப தீட்டாவோட வேல்யூ எப்படி இருக்கும்? மைனஸ் பை பிளஸ் ஆல்பான்னு இருக்கும். ஏன்னா இது தேர்ட் குவாட்ரண்ட்ங்கிறதுனால அப்படி இருக்கும். So minus pi plus alpha. So minus pi plus alpha என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பை பை 4. இப்போ எல்சிஎம் எடுத்துக்கங்க, மைனஸ் பை பிளஸ் பைன்னு ஆயிடும், divided by 4 which is equal to minus 3 pi by 4ன்னு இருக்கு. இப்போ தீட்டா கண்டுபிடிச்சாச்சா, ஆர் கண்டுபிடிச்சாச்சா, கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிட வேண்டியதுதான். Therefore -1 minus i equal to என்னது? ஆரோட வேல்யூ என்னது? √2 into cos of theta என்னது? Minus 3 pi by 4 plus 2k pi. நம்ம 3 பை பை 4ஓட நிறுத்தாம என்ன செஞ்சுக்கிறோம்? பிளஸ் 2k பைன்னு சேர்த்துக்கிறோம். எதனால அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் ரொட்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வேல்யூஸ் வந்து அது திருப்பி திருப்பி அப்படியே தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதனால நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? பிளஸ் 2k பையை ஆட் பண்ணிக்கிறோம். Plus i sine of minus 3 pi by 4 plus 2k pi. ஓகேவா? For every k belongs to Z integers. Okay.